அமெரிக்க பத்திரிகையில் ஸ்டாலினை பற்றி தகவல் உண்மையா? பேரதிர்ச்சி. ஃபேக்ட் செக்கிங் பண்ணதில் அதிர்ச்சி ரகம். வீடியோவை எண்டு வரலையும் பாருங்கள், உண்மை புரியும்.
முதல் பாலியல் குற்றவாளி உங்க அப்பா, ஒத்துக்கிறீங்களா அப்படிங்கிற கேள்வியை நான் வைக்கிறேன். ஒரு மனைவி இருக்கும் போதே துணைவியை வைத்துக் கொண்ட கருணாநிதி அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்ட நீங்கள் எப்படி அவர் பக்கத்துல நிக்கிறீங்க?
தமிழகத்தின் முதல் பாலியல் குற்றவாளி கருணாநிதி தான். ஒட்டுமொத்தமாக தலையில் இடியை இறக்கிய நாம் தமிழர் கட்சியினர். பாலியல் குற்றவாளியான சீமான் கூட இவ்வளோ பெண்கள் நிற்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையா, உங்கள் வீட்டில் கேட்க மாட்டாங்களா என்று யார் கேட்டிருந்தாலும் இந்த அளவுக்கு வைரலாக இருக்காது. கனிமொழி கேட்டது தான் தவறு போல வச்சு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க மொத்த கட்சிகளும். ஒருவரை கை நீட்டி குற்றம் சொல்லும்போது மற்ற மூன்று விரலும் தன் பக்கம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் கனிமொழி நீட்டின கையினால் மொத்த தமிழக கைகளும் கனிமொழி மூஞ்சில தான் இருக்குது. இதை விட ஒரு வேடிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்டாலினை பற்றி, ஸ்டாலினுடைய அந்தரங்க லீலைகளை பற்றி அமெரிக்காவிலேருந்து ரகசியமாக வெளிவரக்கூடிய wikileaks பத்திரிகை வெளியிட்டிருக்காங்க ஒரு நியூஸை. அதில் ஸ்டாலினை பற்றின அந்தரங்க விஷயங்களை புட்டு புட்டு வைத்திருக்கிறார்கள். ஆதாரத்துடன் பெண்மணி வெளியிட்டு இருக்கிறார். கனிமொழி மற்றும் அவருடைய அம்மா ராசாத்தி பற்றி கருணாநிதி அவர்களே பேசிய ஒரு வீடியோ ஒன்று இப்போது உலா வர தொடங்கியுள்ளது. அந்த வீடியோவை அடுத்த இதில் பதிவேற்றம் செய்கிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ ராசாத்தியும் கனிமொழி மற்றும் கருணாநிதி அவர்களை இந்த பெண்மணி கிழி கிழின்னு கிழிச்சிட்ருக்காங்க. இந்த வீடியோவை பாருங்கள்.
அடுத்தது இன்னும் நிறைய பேர் இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா நிறைய கம்யூனிஸ்ட் கட்சியில, பெரியார் தீகா கட்சியில உள்ள பெண்கள்லாம் இவர் பக்கத்துல பெண்கள் நிற்கிறார்களே எப்படின்னு கேக்குறாங்க. ஒரு மனைவி இருக்கும் போதே துணைவியை வைத்துக் கொண்ட கருணாநிதி அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்ட நீங்கள் எப்படி அவர் பக்கத்துல நிக்கிறீங்க? அவரு ராசாத்தி அம்மாளை பத்தி உலகுக்கு அறிவிக்கும் போது உடனே வந்து கீதா ஜீவன் அவர்கள் கட்சியை விட்டு வெளியில போயிட்டாங்களா? இல்ல அதை தெரிஞ்ச உடனே பூங்கோதை அவர்கள் ஐயோ நம்முடைய தலைவர் வந்து ஒரு துணைவியை வைத்துக் கொண்டார் மனைவி இருக்கும் போதே பாலியல் குற்றவாளின்னு அவங்க கட்சியை விட்டு வெளியில போயிட்டாங்களா? அவங்க கட்சியில இருக்க தானே செஞ்சாங்க. அதே மாதிரி
அடுத்து இந்த பெண்மணி சொல்ல போகிற தகவல் அதிர்ச்சி ரகம். இதை tamilyogi media சார்பில் ஃபேக்ட் செக்கிங் பண்ணோம். அதான் உண்மைத்தன்மையை கண்டறிந்தோம். அதில் வந்த தகவல் அதிர்ச்சி.
ஸ்டாலின் அவர்களை பத்தி விக்கி லீக்ஸ்ல சொல்லப்படுது. ஒரு அமெரிக்க தூதரகம் வெளியிட்ட அறிக்கையில என்ன சொல்லுதுன்னா, ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய இளமை கால பருவத்துல மல்டிபிள் செக்ஸ் ஸ்கேண்டல்ல சிக்கினவர். அதாவது தமிழ்ல சொல்லணும்னா பலதரப்பட்ட பாலியல் வக்கிர செயல்களில் ஈடுபட்டவர் அப்படின்னு குறிப்பிடுது. முக்கியமா என்ன சொல்றதுன்னா, அழகான பெண்களை கண்டாலே அவர்கள் பிடுங்கப்பட்டு பறிக்கப்பட்டு அபகரிக்கப்பட்டு அவர் கையில் ஒப்புவிக்கப்படுவார்னு அப்படியே தெள்ள தெளிவா ஆங்கிலத்துல இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் நாங்க இதை பத்தி பேசணுமா? கடந்து போனோம். ஏன்னா அவருக்கு திருமணம் ஆயிடுச்சு, அவருக்கு ஒரு மனைவி இருக்கா, அவருக்கு ஒரு பிள்ளை இருக்கு, அவர் ஒரு அறியப்பட்ட ஒரு கட்சியில இருக்காரு அப்படின்னு நாங்க இதெல்லாம் வாயை மூடிட்டு இருக்கோம்.
ஸ்டாலினை பற்றி சொன்ன இந்த தகவல் இப்போது வேகமாக பரவி வருகிறது. அதாவது புதிய தலைமுறையுடைய நியூஸ் கார்டை போட்டு இந்த நியூஸ் வேகமாக பரவி வந்துகிட்ருக்கு. இதை நம்ம கூகுளில் போயிட்டு ஃபேக்ட் செக்கிங் பண்ணோம், அதாவது உண்மைத்தன்மையை கண்டறிதல் பண்ணோம். அதில் வந்து இது போலி அப்படின்னு தான் வந்திருக்கு, இது உண்மைத்தன்மை கிடையாது. ஸ்டாலினை பற்றி அவங்க பேச வேண்டிய அவசியமும் இல்லை. அந்த அளவுக்கு ஸ்டாலினும் ஒரு பெரிய பொருட்டாகவும் எடுத்துல 1970ல். சரி, இதே விக்கிலீக்ஸ் பத்திரிகையில் ஸ்டாலினை பற்றி கரைப்படியா கரங்களுக்கு சொந்தக்காரர், ஒழுக்கமானவர், அவரை போன்ற ஒரு நேர்மையான ஒரு மனிதர் உலகத்திலே பார்க்க முடியாது அப்படின்ட்டு நியூஸ் வெளியிட்டால் தமிழ்நாட்டு மக்கள் நம்பி விடுவார்களா என்ன?